எதுக்குப்பா கூப்பிட்டீங்க?
அதுவா ஆனந்த், அதை கூட இந்தா, இதுல மாப்பிள்ளையோட போட்டோ இருக்கு, பார்த்து முடிவு பண்ணு.
எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலப்பா.
என்னம்மா பார்க்காமயே சொல்றீங்க?
இங்க பாரு, இது என்னோட வாழ்க்கை, நான் முடிவு எடுப்பேன். அதை கேட்க நீ யாரு? உனக்கு என்ன இடம் இருக்கோ அதோட நின்னுக்கோ, சரியா?
சரிங்கம்மா.
இங்க பாருங்கப்பா, நீங்க எத்தனை பேர் போட்டோ காமிச்சாலும் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் அவரை மனசார விரும்புறேன்ப்பா. அவரை விட்டுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கோனா எப்படிப்பா முடியும்?
இங்க பார், நீ வேற யாரையும் காதல் பண்ணல, என்னோட எதிரிய பையனோட லவ் பண்ணியிருக்க. அதனால நான் சொல்ற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணணும். இல்ல
என்னப்பா மிரட்டுறீங்களா? மிரட்டுங்க, என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இந்த போட்டோ இல்ல, இன்னும் ஆயிரம் போட்டோ காட்டினாலும் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, புரியுதா?
என்னங்க ஐயா யோசிக்கிறீங்க?
இல்லப்பா, இது வரைக்கும் நான் எது பேசினாலும் ஒரு துளி கூட எதிர்த்து பேசாத ஒரு என் பொண்ணு இன்னைக்கு யாரோ ஒருத்தனுக்காக என்னையவே எதிர்த்து பேசிட்டா. அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
ஐயா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கும் ரத்னசாமிக்கும் ஏதோ தொழில் போட்டியா இல்ல பரம்பரை பகையா? ஏதோ உங்க பையன் தொழில் ஒரு ஃபேக்டரி கட்டுறேன்னு சொல்லிட்டு இடம் கட்டுறதுக்கு தரமாட்டேன்னு ஒரு குரலை கொடுத்தாரு, அவ்வளவுதானே?
என்னடா இப்படி சொல்லிட்ட? அன்னைக்கு மட்டும் அவன் அந்த நிலத்தை கொடுத்துருந்தா இன்னைக்கு என் பையனோட லெவலே வேற. அவன் நல்ல தொழிலதிபராக இருப்பான். ஆனா இப்ப தப்பு மேல தப்பா பண்ணிட்டு இருக்கான்டா.
ஐயா நீங்களும் சிவனோட வயசுல அப்படிதான் இருந்தீங்க. ஆனா இப்ப சமுதாயத்திலேயே பெரிய மனுஷன். அந்த மாதிரி சிவனும் திருந்திடுவாங்க ஐயா. அதுக்காக லதா விஷயத்துல இப்படி அலட்சியமா இருந்தீங்கன்னா லதா தப்பான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது. இதுவே லதா கல்யாணத்துக்கு நீங்க சம்மதிச்சீங்கன்னா லதா வச்சு அந்த ரத்னசாமி குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சாலே போதும், அந்த ரத்னசாமி மனசுடைஞ்சே செத்துருவான்.
அடடா, ஏய் ஆனந்த், இது வரைக்கும் நீ என் கூட இருந்ததே இப்ப தாண்டா உருப்படியான விஷயத்த ஒன்று சொல்லியிருக்க.
அவன்கிட்ட போய் பேசுவோம், சம்மதத்தை வாங்குவோம், எல்லாத்தையும் முடிச்சிருவோம். பேசி முடிச்சிடலாம். வா போலாம்.
சரிங்க ஐயா.
ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய்.